ஜெபம் செய்வோம். எங்கள் பரலோக பிதாவே, இந்த அமாவாசை இரவில் எங்களை எதிர்த்து வேலை செய்கிற சகல தந்திரங்களும் இருட்டின் சக்திகளும் இயேசுவின் நாமத்தினால் அழிக்கப்படட்டும். கர்த்தாவே, பில்லிச்சூனியம், செய்வினை கட்டு, வசீகர சக்திகள், சாத்தானின் சூழ்ச்சிகள் எதுவாக இருந்தாலும் அவையெல்லாம் இயேசுவின் இரத்தத்தினால் இப்பொழுது உடைக்கப்படட்டும். யாக்கோப்புக்கு எதிராக மந்திரவாதமும் இல்லை, இஸ்ரவேலுக்கு எதிராக குறிச்சொல்லுதலும் இல்லை. எண்ணாகமம் இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று என்ற உம் வசனத்தை நாங்கள் விசுவாசிக்கிறோம். எனவே மந்திரவாதத்திற்கும் குறிச்சொல்லுதலுக்கும் நாங்கள் பயப்படுவதில்லை. எங்களை காக்கிற தேவன் எங்களோடு இருக்கிறீர். இருளான இந்த அமாவாசை இரவில் கூட உமது ஒளி எங்கள் வீட்டிலும் குடும்பத்திலும் பரிசுத்த ஆவியால் ஒளிரட்டும். யார் எங்களுக்கு எதிராக சூனிய கட்டுகள் செய்தாலும் அந்த ஒவ்வொரு கட்டும் இப்பொழுது எங்களை விட்டு நீங்கட்டும். பிசாசின் தந்திரங்களிலிருந்தும் மனிதர்கள் எங்களுக்கு எதிராக செய்த செய்வினைகளிலிருந்தும் எங்களை உமது இரத்த கோட்டைக்குள் மறைத்து பாதுகாத்திடும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.